ஆனால் இந்த வீடு என் வாடகை வீட்டுக்கு அந்த அம்மா வாஸ்து பார்க்குறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வாங்கி வந்த வரம் தான் இந்த பொண்ணும் வாங்கி வந்திருக்கு. காசி ஜாதகம், சனி கேது இணைவு இருக்குது, அதே பித்ருதோஷம், அதே பிரச்சனையோடு தான் இது வந்திருக்கு. ஆனால் நீங்கள் தெரியாமல் விட்டுட்டீங்க, இழந்துட்டீங்க. இந்த பொண்ணை நம்ம காப்பாற்றிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வடக்க உச்சப்படுத்தி எனர்ஜெட்டிக்காக ஒரு ரூமை எனர்ஜி கிறிஸ்டல் வச்சு எனர்ஜியை காட்டி இந்த இடத்துல இந்த கரெக்ஷனை பண்ணிவிட்டு மாடலும் எப்படி கரெக்ஷன் பண்ணுன்னு அனுப்பி வச்சுட்டேன். இங்கே தூங்குங்க, கந்த கோட்டம் முருகனை பிடிச்சிக்குங்க, கிருத்திகையானா போயிட்டு வாங்க ஒரு பொழுது வாட்டர் ஃபாஸ்டிங். காரணமே சொல்லக்கூடாது. ஆஃபீஸ் போகிறீங்களா அன்றைக்கி லீவ் போட்டுருங்க, என்னால் இருக்க முடியாதுன்னா அமைதியாக வீட்டில் இருங்க, வாட்டர் ஃபாஸ்டிங் இருங்க. முருகனை கிருத்திகையில் கந்தக்கோட்டம் முருகன் இங்கே பாரிஸில் இருக்கார், அவரை போய் பாருங்கள். அவர் ஒரே தெய்வம் தான் உங்களுக்கு கை கொடுக்குறவர். மலர் மருந்துகள் வீட்டுக்குள்ளே Rescue Remedy, தனியாக இருக்கோம், எங்களுக்கு ஆண்கள் பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி நிறைய கதைகள் அந்த அம்மா சொல்லும் பொழுது Rescue Remedy மலர் மருத்துவம் எப்பவும் ஒரு பாக்ஸ் வீட்டில் இருக்கட்டும், உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கட்டும், பாப்பாவுக்கும் ஹேண்ட்பேக்கில் போட்டு விடுங்க. 32 அப்படிங்கிற ஒரு நம்பரை ஒரு பேப்பரில் க்ரீன் பென்னில் எழுதி பாப்பாவோட பேக்கில் போட்டு கொடுங்க. அந்த நம்பர் உங்கள் பொண்ணை காப்பாற்றும்.